திருமுருகாற்றுப்படை என்னும் தமிழ் மாலையை நக்கீர பெருமான் புனைந்த திறமும் முருகப்பெருமான் அணிந்து கொண்ட அழகும் இந்த திருப்புகழில் வந்து அழகாக எடுத்திருக்கிறார் அருணகிரிநாத பெருமான். பிறவியான சடம் இறங்கி வழியில்லாத துறை செறிந்து பிணிகளான துயர் உழன்று தடுமாறி, பிறப்புக்கு ஏற்பட்ட உடலிலிருந்து புகுந்து நல்வழி அல்லாத வழிகளில் நெருங்கி போய் நோய் முதலிய துக்கங்களில் வேதனைப்பட்டு தடுமாற்றம் அடைந்து பெருகு தீய வினையின் நொந்து கதிகதோறும் மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. வளர்ந்து பெறுகின்ற கெட்ட வினைகளின் பயனாக பிறப்புகள் தோறும் அலைச்சல் அடைந்து உண்மைத்தன்மை புலப்படாத இந்த பிறப்பை விரும்பி அழிந்து போகாமல் நரைவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. தேன் நிறைந்த மலரை கொண்டுள்ளதும் அருமையான ம மௌன வழியை திறந்து காட்டி தாமரை போன்ற திருவடி என் மனதை விட்டு நீங்காமல் முருகா. நரர் சுராதிபரும் வணங்கும் இனிய சேவைதனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. மனிதரும் தேவர் தலைவர்களும் வணங்குகின்ற உனது இனிமையான தரிசனத்தை விரும்பி நன்மை பெறும்படியான பாக்கியத்தை அடியேன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத இயல்பினென்று பொரு நிசாசரணை நினைந்து வினை நாடி, ஐம்பொறிகளும் வழுவாத வண்ணம் தவறான வழியில் போகாதபடி காத்திருந்த நக்கீர முனிவர் வந்து பொறு விழாமல் அருள் புரிந்து மயிலின் ஏறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. அந்த பொரு நிசாரணை என்ற குகையில் வந்து அசுரர்களால் அடைக்கப்பட்டு வைத்திருந்த போது முழுவதும் உன்னையே நினைத்திருந்து சிவ தியானத்தில் இருந்து அந்த வினை நாடி அந்த அரக்கர்களிடமிருந்து காப்பாற்றுவாய் முருகா என்று திருமுருகாற்றுப்படை புனைந்து உன்னை பாராட்டிய போது அழகிய மயிலில் வந்து ஒரு நொடி பொழுதில் வந்து கற்சிலையிலிருந்து அவரை மீட்டு அவரை புலகாங்கிதம் கொள்ளுமாறு மகிழ்ச்சி கொள்ள செய்த பெருமானே. அதோடு மல்லாமல் சிறுவராகியிருந்த லவ குசர் சிறுவராகி இருவரத்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலை ராமனுடனே எதிர்ந்து சமராடி. இந்த சிறியவர்களான லவனும் குசனும் காலாட்படை யானைப்படையில் வந்து அவர்களோட ராமபிரானோட வந்து சொற்போர் செய்து அவருடன் வந்து விலையேந்தி சொற்கள் வில் ஏந்தி வந்து ஸ்ரீராமருடன் எதிர்த்து போர் செய்த வெற்றி கொண்ட நகரமான சிறுவை, அதாவது குபேரனது அழகாபுரி போல வளப்பமிக்கதான சிறுவாபுரியில் வீட்டிருந்து வரங்களை நிரம்ப தரும் பெருமாளே, உன்னுடைய திருவடியை வந்து எனக்கு காட்டி அருள் புரிய வேண்டும். இதை அடியேன் வந்து நான் பாடி காட்டுறேன் பாருங்க இந்த பாடலை. பிறவியான சடமிறங்கி வழியில்லாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி பெருகுத்தீய வினையை நொந்து கதிகடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே நரவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரர் சுராதி வரும் வணங்கும் இனிய சேவைதனை விரும்பி நலனதாக அடையன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத விலனுழன்று பொருணிசாசரனை நினைந்து வினை நாடி பொறுவிலாமல் அருள் புரிந்து மயிலினிலேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. சிறுவராகி இருவரத்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலையிராமனுடனே எதிர்ந்து சமராடி செய்யமதான நகரமர்ந்த அழகை போல வளம் மிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே.